கடந்த ஒரு வாரமாக இதுக்கே நம்ம சொல்லியாச்சு. இது வந்து முழுமையாக முழுக்குமான ஒரு டிராமா. திரு ஸ்டாலின் அவர்களும் திரு திருமாவளவன் அவர்களும் இணைந்து செயல்படுத்துகின்ற நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு டிராமா. வெளிநாட்டுக்கு போனார், 17 நாள் முதலீடுக்காக போனார். அந்த முதலீடு வந்து இங்கே வரல, சரியான முதலீடுகள் வரல. அந்த முதலீடுகளிலிருந்து மக்களை திசை திருப்புவதற்காக அவர் அங்கிருந்து கிளம்புறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி இந்த டிராமா அரங்கேற்றப்பட்டது. அந்த டிராமாவினுடைய முடிவு வந்து 2ஆம் தேதி அன்னைக்கு நடக்கிறது. இன்றைக்கு இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் நாம் பார்க்குறோம், தொழில் வளர்ச்சி பார்க்குறோம். அதே போல் ரோடுகள், highways, express highways, industrial corridors, Bangalore to Chennai, Chennai to Visakhapatnam, இப்படியெல்லாம் அந்த மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியல் காரிடாரை நம்முடைய அரசாங்கம், நம்முடைய பிரதமர் திரு Narendra modi அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதே போல் பாம்பன் ரயில் நிலையம், இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரினோட ஆர்ட் ஆஃப் கலை என்று சொல்லுவோம். அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு நம்மளுடைய பாம்பன் ரயில் பாதை, ரயில் பாலம். அந்த ரயில் பாலம் இன்றைக்கு முழுவதுமாக கிட்டத்தட்ட 100% பணியானது நிறைவு பெற்றிருக்கிறது. நாம் எந்த அளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் இன்றைக்கு மிக வேகமாக முன்னேறி இருக்கிறோன்றதற்கு ஒரு உதாரணம் நம்மளுடைய பாம்பன் ரயில் நிலையம். அதே போல் ரயில்வேனுடைய வளர்ச்சிக்காக 6300 கோடி ரூபாய் இந்த ஆண்டு நிதியாண்டில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. போன நிதியாண்டில் 9 புதிய ரயில் பாதைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் வந்து முதலமைச்சராக அல்லது துணை முதலமைச்சராக வர்றதுனால தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய முன்னேற்றம் எதுவும் வரப்போகிறதில்லை. தமிழ்நாடை சாராயம் இல்லாத மாநிலமாக மாற்றப் போகிறதில்லை. தமிழ்நாடை ட்ரக்ஸ் இல்லாத மாநிலமாக அவர் ஒன்றும் பெருசாக மாற்ற போகிறது. ஏன்னா அவர்கள் வந்த பிறகு தான் இன்றைக்கு இந்த மதுவானது கிராமம் கிராமமாக ஊர் ஊராக திறந்து விட்டப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் கட்டுப்படுத்த தவறி இருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசாங்கம் இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு அவர்கள் கேள்விக்குறியாக இருக்கிறது. இன்றைக்கி போலீஸ்காரங்க யார் பார்த்தாலும் இன்றைக்கி கையில் துப்பாக்கி எடுத்து யார் வேணாலும் சுடுகின்ற சூழ்நிலை தான் இருக்கிறது. அப்போ ஜட்ஜ் எதுக்கு, கோர்ட் எதுக்கு, வக்கீல் எதுக்கு, ஜுடிஷியல் சிஸ்டம் எதுக்கு?